நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த ரிப்பில் இன்றைக்கி நாம என்ன பேச போறோம்னா, கடந்த ஏப்ரல் 16ஆம் தேதி மாற்றுத்திறனாளிக்கான மானிய கோரிக்கையிலே தமிழக முதலமைச்சர் மிகப்பெரிய அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டார். அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது இந்தியாவிலேயே முன்மாதிரியாக தமிழகம் இந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்கிறது. இந்த சட்டத்தின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பயன்பெற போறார்கள் என்று அவர் ஒரு அறிவிப்பை மிகவும் மகிழ்ச்சியோடு வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பை மாற்றுத்திறனாளிகள் எவ்வாறு பார்க்கிறார்கள் என்பதை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழக அரசிடம் மாற்றுத்திறனாளிகள் பல கோரிக்கைகளை வைத்து வருகிறார்கள். அதில் மிக முக்கியமாக வாழ்வாதார கோரிக்கையாக உதவித்தொகை, வேலைவாய்ப்பு, வங்கிக் கடன் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதிலெல்லாம் கவனம் செலுத்தாத தமிழக அரசாங்கம், நாம் தொடர்ந்து வலியுறுத்திய 15 ஆண்டு காலமாக வலியுறுத்திய, மற்ற அமைப்புகள் எல்லோரும் வலியுறுத்திய அடிப்படையில் இந்த ஆண்டு தமிழக சட்டசபையிலே கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்னதாக தமிழக முதலமைச்சருடைய பிறந்தநாள் அன்று அவர் வெளியிட்டார் ஒரு அறிவிப்பை. என்ன வெளியிட்டார்? உள்ளாட்சிகளில் மாற்றுத்திறனாளிக்கு இடஒதுக்கீடு நாங்கள் வழங்குவோம் என்று சொன்னார். அதை சட்டமாக வருகிற சட்டசபை கூட்டத்தொடரில் நிறைவேற்றும் என்று சொன்னார். அந்த அடிப்படையிலே இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி மாற்றுத்திறனாளிக்கான மானிய கோரிக்கையிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சியில் நியமன உறுப்பினர் அளிப்பது சம்பந்தமாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறார். இந்த சட்டத்தின்படி மாற்றுத்திறனாளிகள் ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு இடம் என்பது நியமன உறுப்பினராக அளிக்கப்படுகிறது. அந்த அறிவிப்பிலே வெளியிடுகிற போது முதலமைச்சர் சொல்கிறார், கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு முழுவதும் 438 மாற்றுத்திறனாளிகள் தேர்தலில் நின்று ஜெயித்து வெற்றி பெற்று அவர்கள் ஊராட்சிகளிலே பதவியில் இருக்கிறார்கள், கவுன்சிலர்களாக மற்ற பதவிகளில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த சட்டத்தை நிறைவேற்றியதன் மூலமாக கிட்டத்தட்ட 14,068 மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சிகளிலே அவர்கள் நியமன உறுப்பினர்களாக நியமிக்கப்படுவார்கள். இதனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதிலும் சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இது அமைந்திருக்கிறது. இதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறப்படுகிறார்கள். இது தமிழக அரசுடைய திராவிட மாடல் அரசுடைய மிகப்பெரிய சாதனை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த முதலமைச்சருடைய அறிவிப்பை சில அமைப்புகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நினைத்து அவர்கள் இதை போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நாம எப்படி யோசிக்க வேண்டியிருக்கு? இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு அவசியமா? அவசியம். மாற்றுத்திறனாளிகளுக்கு சட்டசபை, ஊராட்சி, பாராளுமன்றம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று நாம் தொடர்ந்து கேட்கிறோம். தலித்துகளுக்கு பிரதிநிதித்துவம் இருக்கிறது, பழங்குடியினருக்கு பிரதிநிதித்துவம் இருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கு பிரதிநிதித்துவம் இருக்கிறது, சிறுபான்மை மக்களுக்கு பிரதிநிதித்துவம் இருக்கிறது. ஏன் மாற்றுத்திறனாளிக்கு மட்டும் இருக்கக்கூடாது என்று கேட்பதிலே நியாயம் கண்டிப்பாக இருக்கிறது. அதை அனைத்து அரசுகளும் கண்டிப்பாக அதை பரிசீலிக்க வேண்டும், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் நாம் என்ன கேட்கிறோம் என்றால், நாம் கேட்பது இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு என்று வருகிற போது மாற்றுத்திறனாளிகள் ஒரு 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 குறிப்பிட்ட வார்டு, கிட்டத்தட்ட ஒரு பேரூராட்சியில் ஒரு 15 வார்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ என்ன செய்வாங்க, இப்போ இன்னைக்கு நடைமுறைப்படி என்னன்னா 8 வார்டு பெண்களுக்கு, 8 வார்டு ஆண்களுக்கு அப்படிங்கிற அடிப்படையில் ஒதுக்குவாங்க. அதுக்குள்ளேயே வந்து உள் ஒதுக்கீடாக வந்து இது வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கான வார்டு, இது வந்து பொது வார்டு அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. அந்த தாழ்த்தப்பட்ட வார்டில் ஆண்கள் நிற்கிறதா பெண்கள் நிற்கிறதாங்கிறது அவங்க முடிவு பண்ணிக்குவாங்க. அப்போ எந்தெந்த பகுதி யார் யாருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கோ அதில் யார் வேணாலும் நிற்பாங்க, யார் வேணாலும் ஜெயிப்பாங்க. உதாரணத்துக்கு தலித் வார்டு இருக்குது அப்படின்னா தலித்துகளுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தலித் சமூகத்தை சேர்ந்த யார் வேணாலும் போட்டியிடுவாங்க. போட்டியிட்டு யார் வேணாலும் வென்று மக்களாக வருவாங்க. ஆனால் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நியமன உறுப்பினர் தான் கொடுத்துருக்காங்க. நியமன உறுப்பினர் என்பது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 14,068 மாற்றுத்திறனாளிகள் இடம்பெற போறாங்க. சென்னை மாநகராட்சி உட்பட, மதுரை மாநகராட்சி உட்பட, திருச்சி மாநகர எல்லா இடங்களிலும் மாற்றுத்திறனாளிகளுடைய பிரதிநிதித்துவம் இருக்கும். இதை நாம் வரவேற்கலாமா? வரவேற்கலாம். ஒரு பக்கம் வரவேற்கலாம். அதை நம்ம ஒரு பக்கம் தூக்கி ஒதுக்கி வச்சுட்டு இன்னொரு பக்கம் நம்ம பார்த்தோம்னா இது முழுக்க முழுக்க நியமன உறுப்பினர். நியமன உறுப்பினர் என்பது யார் அப்படின்னா, நியமன உறுப்பினர் என்பது ஆளுங்கட்சி யார் இருக்கிறார்களோ அவர்களை சார்ந்தவர்கள் தான் நாங்கள் வர முடியும் அப்படிங்கிறப்ப ஆளுங்கட்சி சாராதவர்கள் யாரும் அதில் வர முடியாது. அப்படிங்கிற போது இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்குன்னா திமுகவை சேர்ந்த ஒருத்தர் தான் அங்கே நியமன உறுப்பினராக வர முடியும். அதிமுகவை சேர்ந்தவரோ இல்லை கம்யூனிஸ்டை சேர்ந்தவரோ இல்லை வேறு அமைப்பை சேர்ந்தவர்களோ யாரும் அங்கே நியமன உறுப்பினர்களாக வர முடியாது. அப்போ ஆளுங்கட்சி பிரதிநிதியாக வரக்கூடிய ஒரு நபர் எப்படி ஆளுங்கட்சியை எதிர்த்து அவர் வந்து குரல் கொடுப்பார், எப்படி அவர் பேசுவார்? அப்போ மாற்றுத்திறனாளிக்கான உரிமைகளுக்காக அவர் எப்படி குரல் கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார்? அப்போ மாற்றுத்திறனாளிகளுக்காக உண்மையிலேயே பேசுகிற, உண்மையிலேயே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபரை இவர்கள் தேர்ந்தெடுப்பார்களா என்பது நமக்கு பெரிய ஐயப்பாடு ஏற்படுகிறது ஒன்று. இன்னொன்று, இன்னைக்கு எப்படி கவர்னர் போஸ்ட், கவர்னர் வந்து நியமன உறுப்பினர் தான். அந்த கவர்னருக்கு ஏதாவது அதிகாரம் இருக்கான்னு பார்த்தா எந்த விதமான அதிகாரம் கிடையாது. மாநில அரசு அனுப்புகிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஏற்று அனுப்புகிற அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுப்பது அல்லது மறுப்பது அதுதான் இவருடைய வேலையை ஒழிய இவராக ஒரு சட்டத்தை அமல்படுத்த போறது, இவராக ஒரு விஷயத்தில் தலையீடு செய்வது அப்படிங்கிற எந்த விதமான அதிகாரமும் கவர்னருக்கு கொடுக்கப்படல. ஏன்னா அவர் நியமன உறுப்பினர். அதே போலதான் இளையராஜா இன்னைக்கு எம்பியா இருக்காரு, அவர் நியமன உறுப்பினர். சச்சின் டெண்டுல்கர் இன்னைக்கு நியமன உறுப்பினர். இப்படிலாம் இருந்தாலும் கூட அவங்களுக்கு அதிகாரங்கள் மிக மிக குறைவு. அது எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடிய அதிகாரங்கள் இருக்குமானா இருக்காது. அதே போல மாற்றுத்திறனாளிக்கான நியமன உறுப்பினர் என்று வருகிற போது நான் அறிந்தவரை என்னன்னா, ஒரு உதாரணத்துக்கு இப்ப தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே எல்லா கவுன்சிலர்களும் சேர்ந்து என்ன செய்வாங்க, நகர்மன்ற தலைவரை, மாநகராட்சி மேயரை, இல்லை ஊராட்சி மன்ற தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கிற போது எல்லாரும் ஓட்டு போடுவாங்க. அந்த கவுன்சிலர்கள் நாம ஓட்டு போடுறதுங்கிறது வேற, நம்ம ஓட்டு கவுன்சிலர்களை தேர்ந்தெடுப்போம். அந்த கவுன்சிலர்கள்லாம் ஒன்று சேர்ந்து தான் யாரை தேர்ந்தெடுப்பாங்க, நகர்மன்ற தலைவரையோ மாநகராட்சி மேயரையோ அல்லது ஊராட்சி தலைவரையோ தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி ஊராட்சி தலைவர் தேர்ந்தெடுக்கும் போது எத்தனை பேர் வாக்களிக்கிறார்களோ பெரும்பான்மை வாக்குகள் அடிப்படையில் அந்த ஊராட்சி தலைவரோ ஊராட்சி பேரூராட்சி தலைவரோ மற்றவங்களோ வருவாங்க. ஆனால் அப்படி வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிற போது அந்த வாக்குரிமை என்பது மாற்றுத்திறனாளிக்கு, அது நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு இருக்குமா என்பது ஐயப்பாடு தான். கண்டிப்பாக என்னுடைய பார்வையில் நான் அறிந்தவரை அந்த ஓட்டுரிமை என்பது இருக்காது. அப்போ ஒரு 15 பேர் அங்கே இருக்காங்க அப்படின்னா 15 பேரில் வந்து 15 பேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஒருத்தர் வந்து நியமன உறுப்பினர் அப்படிங்கிறப்ப மாற்றுத்திறனாளி நியமன உறுப்பினராக இருப்பார். அந்த 15 பேரில் 8 பேர் யாரை ஆதரிக்கிறார்களோ அந்த 8 பேரில் ஆதரிக்கிறவங்க தான் தலைவராக உட்கார முடியும். அப்படிங்கிற போது இவருடைய வாக்கு என்பது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும், யாருக்கு வாக்களிக்கிறாருன்னு சொல்லி. ஆனால் இவருக்கு வாக்குரிமையே இல்லாத போது இவர் அங்கே பொம்மையாக இருப்பார், அவ்வளவுதான். என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, இதுவரைக்கும் நகர்மன்ற கூட்டத்திலையோ மாநகர் மன்ற கூட்டத்திலையோ அல்லது மற்ற இடங்களிலோ மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்க முடியாது. ஏன் பங்கேற்க முடியாதுங்கிறத விட யாரும் போக மாட்டாங்க. இனிமேல் கொண்டு நம்முடைய பிரதிநிதியாக ஒருத்தர் போய் ஒரு பொம்மை மாதிரி உட்கார்ந்துட்டு வருவார், அவ்வளவுதான். ஒரு பொம்மைக்கு அங்கே இடம் கொடுக்கப்பட்டிருக்கே ஒழிய அதனால் ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிக்கும் பலன் தருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஐயப்பாடு தான். அதே போல நீங்க எடுத்துங்க, இன்னைக்கு ஒரு ஊராட்சியில ஒருத்தருக்கு மட்டும் அந்த பதவியை நம்ம கொடுக்குறோம். நாம ஏற்கனவே சொன்னா அது ஜனநாயக பூர்வமாக நடைபெறுமாங்கிறது கேள்விக்குறி. அப்படியே ஒருத்தர் கொடுத்தா கூட அந்த ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு பஞ்சாயத்துல, ஒரு நகராட்சியில, ஒரு மாநகராட்சியில ஒரு நபருக்கு வந்து அந்த உள்ளாட்சி அந்த நியமன உறுப்பினர் பதவி கொடுத்துட்டா அந்த ஒரு ஊராட்சியில குறைஞ்சபட்சம் 100 மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. 100 மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவித்தொகை சம்பந்தமான பிரச்சனைகள், அவர்களுடைய வேலைவாய்ப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அவர்களுடைய மற்ற பொது இடங்களுக்கான தடையற்ற சூழல் ஏற்படுத்துவதற்கான பிரச்சனைகள், இப்படி எல்லா பிரச்சனைகளும் அவரால் தீர்த்து வச்ச முடிஞ்சிருமா? அவரால் முடியுமா? தீர்க்க முடியுமா? அப்ப இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆத்தூர்ல, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆத்தூர்ல சித்திரைங்கிற பஞ்சாயத்துல 450 மாற்றுத்திறனாளிகள் ஒரு பஞ்சாயத்துல இருக்காங்க. அப்ப ஒரு மாற்றுத்திறனாளி வந்து இப்போ வார்டு மெம்பர் ஆயிட்டார் அப்படின்னா அந்த 449 மாற்றுத்திறனாளிக்கும் அவரால் எல்லா விஷயங்களும் செஞ்சு கொடுத்துட முடியுமா? அப்ப இது ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதாரத்தை எப்படி மாற்றி அமைக்கும்? இது வந்து லாஜிக்காவே இது எந்த வகையிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பயன் தருமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். நான் இது எல்லாமே எதிர்காலத்தில் எப்படி நடக்குங்கிறத யோசிச்சு தான் நம்ம இது மாறலாம், இது சரியாகவும் நடக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் இதனால வந்து ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிக்கும் மிகப்பெரிய அளவில் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா கிடைக்காது. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த திட்டத்திற்கு எவ்விதமான நிதியும் தமிழக அரசு ஒதுக்க வேண்டியதில்லை. உள்ளாட்சி தேர்தல் நடத்துகிற போது அவங்க பாட்டுக்கு நடத்துவாங்க. நடத்துகிற போது இவருக்கு ஒரு நியமன உறுப்பினர் கொடுத்துட்டு அது பாட்டுக்கு பத்தோட பதினொன்னா போயிடும். நாம் கேட்பது தமிழக அரசிட நிதி சார்ந்த பல கோரிக்கைகளை வைக்கிறோம். ஆனால் நிதி சார்ந்த ஒரு கோரிக்கை கூட இந்த Budjet டில் அவங்க நிறைவேற்றல அப்படிங்கிற போது மிகப்பெரிய மன வருத்தமாக இருக்கு. உதவித்தொகை உயர்வு கேட்டோம், கிடைக்கல. வேலை வாய்ப்பு கேட்டோம், கிடைக்கல. ஆனால் தொகுப்பூதியத்தில் வேலையாற்றுகிற பணியாற்றுகிற மாற்றுத்திறனாளிகளை 2 ஆண்டுகளுக்குள்ள நீங்கள் பணியமர்த்துவம்னு சொன்னீங்களே, அதையாவது நிறைவேற்றுங்கன்னா அதையும் நிறைவேற்றல. எந்த விதமான அறிவிப்பும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக அறிவிப்பு கிடையாது. கீதா ஜீவன் அமைச்சர் வந்து என்ன பேசுறாங்க, கடந்த 4 வருஷமா என்னென்ன அமல்படுத்தினாங்களோ அவங்க என்ன செஞ்சாங்களோ அதை சொல்லிட்டு அதை ஒரு பல்லவியா பாடிட்டு அவங்க போயிடுறாங்க. இவர் முதலமைச்சர் என்ன செய்யறாரு, எந்திரிச்சோடனே நாங்கள் உள்ளாட்சியில் மிகப்பெரிய இடஒதுக்கீடு கொடுத்துட்டோடனே அதை ஆகா ஓஹா பேஸ் பேசுன்னு எல்லாரும் கைதட்ட எல்லாரும் ஆதரிக்க அது போயிட்டாரு. அப்ப எங்களுக்கு என்னப்பா நான் கேட்கறது, நாம திரும்ப கேட்கறோங்க, ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதாரத்தை மாற்றி அமைப்பதற்கான திட்டத்தை நீங்கள் என்ன அறிவிச்சிருக்கிறீங்க, என்ன செஞ்சிருக்கீங்க? அதுதான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. அதையெல்லாம் விட்டு போட்டு நீங்க இப்படி பண்றது கொஞ்சமும் நல்லதல்ல, கொஞ்சமும் ஏற்புடையதல்ல என்பதுதான். ஆக நண்பர்களே, இந்த வெற்று அறிவிப்புகளை எதிர்த்து மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 நாள் வேலை கொடுக்கணும், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை கொடுக்கணுங்கிற மிக முக்கியமான கோரிக்கையை வைத்து வரக்கூடிய 22ஆம் தேதி தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் மிகப்பெரிய அளவிலே சென்னையிலே பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி சென்னை மெரினா பீச்சுக்கு பக்கத்தில் கூடிய உழவர் உழைப்பாளர் சிலைக்கு எதிர்த்தாப்பில் கூடிய எழிலகத்தின் முன்பிருந்து ஊர்வலமாக கிளம்பி சென்னை கோட்டையை முற்றுகிட்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திருக்கோம். அந்த போராட்டத்தில் நீங்க எல்லாரும் வரணும். இன்னும் 24 மணி நேரம் தான் டைம் இருக்கு. அந்த டயத்துக்குள்ள நீங்க எல்லாரும் கிளம்பணும். உங்களுடைய கோபத்தை, உங்களுடைய மாற்றுத்திறனாளிக்கு விரோதமான கொள்கைகளை கடைபிடிக்கிற இந்த அரசாங்கத்தை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் நீங்கள் போராடக்கூடிய ஒரு இடமாக அந்த களம் அமைய வேண்டும். தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் உங்களை களத்திற்கு வாருங்கள் வாருங்கள் என அன்போடு அழைக்கின்றது. உங்களை எல்லாம் நான் அந்த களத்திலே நேரில் சந்திக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.